ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் உள்ளத்தனைவர் கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. இப்போ நம்ம நர்சரி சார்ந்த காணொலி, அதாவது வந்து எக்ஸோட்டிக் ஃபுட் சொல்ல அரிய வகை ப- பழங்கள் சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோ கொடுத்துட்ருக்கோம். அதில் மாம்பழங்கள், அஹ், மாம்பழம்னா பிடிக்காத ஆளே இல்லை. இந்த கிங் ஆஃப் ஃப்ரூட், அதை வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் மாம்பழம் விரும்பாத மக்களே இருக்க மாட்டாங்க. அந்தளவு வந்து ஒரு அலாதியான ஒரு பழம். ஸோ அது சம்மந்தமாக நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வந்து நம்மக்கிட்ட நாற்பதுக்கு மேற்பட்ட அரிய ரகங்கள், அதை நம்ம காலப்பாடில் ஆரம்பித்து Miyazaki, R two U two, red Palmer, அப்புறம் ரெட் ஐவரி, ஆல் சீசன் அப்படின்னு நம்ம நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதில் நம்ம நர்சரியில் இயர்லி சீசன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முன்பருவம்னு சொல்லக்கூடிய முன்பருவத்தில் காய்ச்ச இந்த அமெரிக்கன் பால்மர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அமெரிக்கன் ரெட் பால்மர் வகை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு தனி சிறப்பான மேங்கோங்க அது. அதான் ச- மாமரம் சொல்லலாம். ஏன்னா பொதுவாக மாம்பழத்தை நான் சொன்ன மாதிரி எல்லாரும் விரும்புகிறாங்க. விவசாய பெருமக்கள் இன்றைக்கி தேதிக்கு வந்து அஹ், நிறையா வந்து இயற்கை வழி சேர்ந்து நேரடி விற்பனை பண்ணுறாங்க. மாலை மற்ற பழங்களை கம்பேர் பண்ணுறப்ப நேரடி விற்பனையில் நல்ல டிமாண்டாக இருக்கிற ஒரு பொருள் மாம்பழம் தான். இன்றைக்கி நண்பர்கிட்ட ஒருத்தர் நான் கேட்டேன், இமாம் பசந்த் இரநூத்தி ஐம்பது ரூபா, அல்ஃபோன்ஸ் வந்து இரநூறுவா போயிட்டுருக்கு. அதுக்கே ப்ரீ புக் பேஸில். ஏன்னா எல்லாரும் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு பழம், அஹ் நல்ல டிமாண்டான ஒரு பழம் நம்ம இயற்கையில் பண்ணுறப்ப. ஸோ அதுலேயும் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக எல்லாரும் பண்ணுறது அல்ஃபோன்சா, மியாசாக்கி, சார் அல்ஃபோன்சா, கேசர், மல்லிகான்னு பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணால் மார்க்கெட் இன்னும் பெருசாகும், அஹ் வாங்க நிறைய மக்கள் இருக்காங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி புது புது ரகங்களை விவசாயிகள் அறிமுகப்படுத்துறோம். நம்ம பார்க்கறது அமெரிக்கன் ரெட் பால்மர் இந்த மரம் தாங்க. இது ஃபுல்லாக அங்கே பாருங்கள், இந்த செடி ஃபுல்லாக அதுதான். இது வந்து நம்ம நர்சரிக்கு ஒரு இருபது செடி கொண்டு வந்தோம். அதில் ஒரு பத்து இருபது மேலே விற்பனை ஆயிடுச்சு. பூக்கள் ரொம்ப கொத்து கொத்தாக எடுத்து எப்போனா உங்களுக்கு ஜனவரியில எல்லாம் பூ எடுக்க ஆரம்பிச்சு, ஜனவரிக்கு முன்னாடியே பூ எடுக்க ஆரம்பிச்சு. ஸோ நம்ம அப்போ என்னென்னா நிறைய செடியில் பூ வந்து நம்ம எதையுமே கேர் பண்ணலை. இருந்த வேலை பொருள் காரணமாகவும் ஃபெர்டிலைசரோ பெஸ்டிசைடோ நம்மகிட்ட இருந்தும் அடிக்கலை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலப்பாடில் அந்த பூ கருகிடுச்சு, கோட்டுக்குணத்தில் அந்த பூலாம் கருகிடுச்சு. பட் இந்த அமெரிக்க ரெட் பால்மர்லேயும் காட்டிமான் வகையிலையும் சோனியா இந்த மூணு வகை மாங்காய் மட்டும் கருகலை, அற்புதமாக வந்துச்சு. அந்த இந்த ரெட் பால்மர் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், காய் பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் கிட்ட க்ளோஸ்அப் பாருங்கள். நான் முடிஞ்ச க்ளோஸ்அப் சார் காமிக்கிறேன். இது வந்து ஒரு இளங்காய் தான். இதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு பெரிய பெரிய பழம் வந்து அதை வந்து கஸ்டமர்ஸ் பார்த்து தூக்கிட்டு போயிட்டாங்க. இதோட சிறப்பு என்னன்னா காய்கள் வந்து அஹ், பூச்சிகளை தாக்கி அஹ், தாண்டி பூச்சி தாக்கலை தாண்டி அஹ், காய்களாக மாறுது. நிறைய பூக்கள் வைக்குது. சின்ன செடிகளே வந்து நல்ல காய் இங்கே பாருங்கள். ஸோ அப்போ நீங்கள் இதை அஹ், மாடி தோட்டத்தில் வைக்கிற விவசாயம் வச்சுக்கலாம். இல்லை நான் அரிய வகை பழம் மார்க்கெட்டில் நான் வந்து கொஞ்சம் சஸ்டைன் பண்ணணும், புதுமையாக ஒரு பழம் வைக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இதை நீங்கள் விவசாயமாக பண்ணலாம். அஹ் ரொம்ப ஹை ஈல்டிங் வெரைட்டி இது. நீங்கள் சும்மா வீடியோவில் உணர்றதை வந்து நீங்கள் கம்மியாக காய்க்க நினைக்காதீங்க, பயங்கரமாக காய்க்கும். நீங்கள் இதெல்லாம் வீடியோ ஆல்ரெடி யூடியூப் நிறையா இருக்குது. அமெரிக்கா ரெட் பால்மர் மேங்கோ நீங்கள் அடிச்சிங்கன்னா கொத்து கொத்தா காய்கறி வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ இதை நீங்கள் விவசாய பெருமக்கள் இந்த மா- இது மாதிரி மாமரத்தை நீங்கள் வைக்கிறப்ப உங்களுக்கு அஹ், முன்பருவமாக இருக்கும், ஒரு சுவையான மாம்பழம் கிடைக்கும், நல்ல கலர். இதோட கலரே நான் சொல்ல அதான் சொல்ல வந்தேன். காயாக இருக்கிறப்ப ஃபுல் பிங்க்கு. இது வந்து இன்னும் சின்ன காய் தான். இது ஃபுல்லாக காயாச்சுன்னா காய் முழுக்க பிங்க் ஆகிடும். இந்த டேக்கில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதை மாதிரி ஃபுல்லாக பிங்க் ஆகிடும்.
ஃபுல்லாக பிங்க் ஆகிடும். அதுக்கப்புறம் பழம் பழுத்ததுக்கப்புறம் இந்த ஆர் டூ டூ மேங்கோ மாதிரி இந்த மாதிரி ஃபுல் ரெட்டும் வந்துடும். ஸோ நம்மக்கிட்ட ஒரு சின்ன பழம் தான் கிடச்சிது. ஏன்னா நம்ம சரியாக பராமரிக்காததால் ஒரே ஒரு சின்ன பழம் அது வந்து நம்ம விட்டு வச்சுருந்தோம். ஃபுல்லாக வந்து மெச்சூர் ஹார்வெஸ்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், அது கலரை பாருங்கள், ஃபுல்லாக ரெட்டு, இந்த பக்கம் எல் லைட் எல்லோ. அது ஆக்சுவலி இது வந்து ரொம்ப சின்ன பழம், இது ஒரு இரநூறு கிராம் தான் வரும். ஆனால் அமெரிக்கன் ரெட் பால்மரை பொறுத்த ஒரு கிலோ வரைக்கும் சாதாரணமாக தொள்ளாயிரம் டு எட்நூறு கிராம் வரைக்கும் ஈஸியாக காய்க்கும். அதுவும் கொத்து கொத்தாக காய்க்கும். ஹை ஈல்டிங் வெரைட்டி. நம்ம நர்சரியில் இந்த பார்த்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி சாப்பிட போகிறோம். அதில் நேற்று கட் பண்ணி வச்சுருந்தோம். கட் பண்ண அதுவாக விழுந்துருச்சு. அது ரொம்ப கீழே அந்த ஸ்டெம்மில் இருந்தாலே. ஸோ இதை நம்ம நம்ம வியூவர்ஸ்க்காக நம்ம எப்படின்னு கட் பண்ணி காமிக்க போகிறோம். இப்படி நேரில் வந்தோன்னா நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இது என்னன்னா ஒரு சின்ன போர்ஷன் வந்து அது தரையிலே இருந்தாலும் அழுகிடுச்சு. பட் நம்ம நல்ல சாறு வருதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபைபர்லாம் பெருசாக இல்லை. பட் வந்து இது தரையிலே இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக அழுகுனப்ப இருக்குது. ஏன்னா நம்ம வந்து கண்ணு நம்ம கண்ணி லைட்டாக கண்ணி போச்சு. பட் வந்து நம்ம இதை பெருசாக கேர் பண்ணலை. இதை நான் சாப்பிட்டு பார்க்குறேன். லைட்டாக ஃபைபர் ஒன்றும் பெருசாலாம் இல்லை, ஒரு வித்தியாசமான சுவை. அதாவது வந்து நம்ம நான் நாம்டாக் மாதிரி சாப்பிட்டு பார்த்தேன், பனானா மேங்கோ சாப்பிட்டு பார்த்தேன், இது எல்லாமே ஒரு வித்தியாசமான சுவை இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட மேங்கோ. ஆனால் நிறைய விவசாயிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய ஆர்வலர்கள் நம்ம ஊர் மல்கோவாவோ இல்லை தேசரியோ அதோட தாயின்னு சொல்கிறாங்க. அது வந்து பேரண்ட்டுன்னு ஒரு மரம், இன்னொரு மரம் வந்து அமெரிக்காவை சார்ந்த மரம் உருவான ரகம்னு சொல்கிறாங்க. அமெரிக்கா முழுக்க இந்த பழம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. சுவை வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஃபைபர் இல்லை, முக்கியமாக புளிப்பு சுத்தமாக இல்லை. ஸோ அப்போ இந்த மாதிரி மாமரம் வர வெரைட்டி தான் வந்து மார்க்கெட்டில் விரும்புவாங்க. ஒரு புது ரகம் வரப்போ இதுக்கான டிமாண்ட் கிரியேட் ஆகும். ஸோ நீங்கள் விற்பனைக்கு வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். பாருங்கள், நல்ல கலரு, நல்ல ஃப்ளஷ்ஷு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ரெட்டு, இந்த எல்லோயிஷு. இதை நீங்கள் வீட்டு தேவைக்கு ஒரு பசங்களுக்கு ஒரு இயற்கையாக ஒரு பழம் கொடுக்கணும்னு நினச்சாலும் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் விவசாயத்தில் புதுமையாக சாதிக்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக பண்ணலாம். நம்ம இவ்வளோ உலத்தனை உயர்வு உங்களுக்கு விவசாய தேவையும் கொடுக்குறோம், வீட்டு தேவை விற்பனை, வீட்டு தேவைக்கு மாடி தோட்டத்துக்கு கொடுக்கலாம். மாடி தோட்டத்துக்கு பெஸ்ட்டு வெரைட்டிங்க பாருங்கள். சும்மா சின்ன பாக்கெட்லேயே நிறைய காய்க்குது. நீங்கள் ஒரு பெரிய ட்ரம்மில் வச்சு ப்ராப்பராக மெனு கொடுத்தீங்கன்னா செம்மையாக காய்க்கும். அது மாதிரி இல்லை விதைகள் ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, ஒன்றும் பெருசாலாம் விதை இல்லை, ரொம்ப சின்ன விதை. அது ஒரு தனி சிறப்பு. இதில் காய் உங்களுக்கு மார்க்கெட் வரப்போ நல்ல விலை கிடைக்கும். ஸோ யாருக்கெல்லாம் அமெரிக்கன் ரெட் பால்மர் வெரைட்டி மா வேணுமோ, சின்ன செடி வேணாலும் தரோம் விவசாயத்துக்கு, இல்லை பெரிய செடி வேணாலும் மாடி தோட்டத்துக்கோ, இல்லை பெரிய செடி வாங்கி விவசாயம் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ அது மாதிரி வேணாலும் அவங்களுக்கு நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தர தயாராக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட R T U two, Miyazaki, Nam Dok Mai, Kesar, Alphonso ஒரு நாற்பது வகையான இந்திய ரகத்துலேருந்து நாட்டு ரகங்கள்லேருந்து உலகம் முழுக்க பிரசித்தி பெற்ற அனைத்து ரகங்களும் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் அந்த மாமரங்கள் வேணுமோ நம்ம யூடியூப் நர்சரி தொடர்பு கொள்ளுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சப்ளை பண்ண தயாராக இருக்கும். ப்ராப்பர் கைடன்ஸ் பண்ண தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.